ஓம் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். தொடர்ந்து சாய் ஜெயலலிதா சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, மிக மிக நன்றி. தொடர்ந்து குருஹோரையில் வந்து கூட்டு பிரார்த்தனை வச்சுக்கிறோம். அந்த கூட்டு பிரார்த்தனையோட வலிமை வந்து மிக அதிகமாக இருக்குங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸில் போட்டிருக்காங்க. அது சித்ரான்றவங்க வந்து அவங்க பொண்ணுக்கு வந்து ஜெயஸ்ரீக்கு நல்லபடியாக வேலை கிடச்சிருக்கு, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம சேனல் வியூவர்ஸ்க்கு வந்து thanks சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து இன்னொருத்தர் சிவான்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து வீசா ரொம்ப நாள் கிடைக்கலையாம், இப்போ வந்து நல்லபடியாக வீசா பிரார்த்தனைக்கு பிறகு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்ம சேனலுக்கு ரொம்ப thanks சொல்லியிருக்காங்க. நம்ம பாலேந்திரன் சாருக்கு யூராலஜி இஷ்யூஸ்லாம் நல்லபடியாக சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவரும் சந்தோஷமாக போட்டிருக்காங்க. சரிங்களா? எல்லாரோட இன்னொருத்தவங்க வந்து ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் இருந்து அவங்களுக்கு செவன் இயர்ஸ்க்கு பிறகு குழந்தை உண்டாயிருக்கிறதா அவங்களும் ஹாப்பியாக இது பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் நான் வாழ்த்துக்களையும் அந்த கமெண்ட்ஸ் போட்ட எல்லாருக்கும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த கமெண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஒரு உற்சாகத்தை கொடுக்குதுங்க. நம்மளை மட்டுமே நம்ம எப்பயுமே நமக்காக மட்டுமே வேண்டிகிட்டு இருக்காமல் மற்றவங்களுக்கு சேர்த்து வேண்டுறப்ப அதோட பிரார்த்தனை வந்து பல மடங்காக வந்து நமக்கு வந்து பலன் தருது. சரிங்களா? எப்பயுமே நம்ம ஒன்று விதைச்சோன்னா அந்த அது அதோட இது வந்து ஆயிரம் மடங்காக நமக்கு திரும்பி வருது. எப்பயும் நல்ல காரியம் செய்யணும்னு அதாங்க சொல்வேன். நம்ம செய்கிற நல்ல காரியங்கள் நமக்கு பல மடங்கு நம்ம கஷ்டப்படுற காலத்தில் நம்மளை வந்து காப்பாற்றும். சரிங்களா? நீண்ட நாட்கள் வந்து கொஞ்சம் கேப் வந்துடுச்சு, இது வீடியோ போட முடியல. அம்மா வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க டியூ டு ஏஜிங். இப்போது அம்மா she is no more. அதில் கொஞ்சம் ரெக்கவர் ஆகி அதிலேருந்து வர்றதுக்கு வந்து கொஞ்சம் வீடியோ போடுறது லேட் ஆகிடுச்சு. சரிங்களா? பட் உங்களை எல்லாரையுமே நம்ம சாய் உறவுகள் அத்தனை பேரையுமே ரொம்ப மிஸ் பண்ணேங்க. இப்போ வந்து இந்த வீடியோ என்னென்னா, சாயோட மிராக்கிளில் நம்ம தான் பாபாவை தேடிட்டு எப்பயுமே நம்ம போய் நம்ம அலைவோம். அவர் எங்கே இருந்தாலும் நம்ம எங்கே அவரை எப்படியாவது அவர் கோயிலுக்கு போயிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரொம்ப ஆசையோடு அவரை பார்க்க போவோம். ஆனால் நம்மளை தேடி பாபா வருவாருன்றதுக்கு இந்த மிராக்கிள் வந்து ஒரு அற்புதமான ஒரு எக்ஸாம்பிளுங்க. தினேஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு டெய்லர், ஹீஸ் அவர் வந்து பூனேயில் இருப்பார். By profession he's a tailor. அவர் எப்பயுமே வந்து ஷீர்டிக்கு வந்து குரு பூர்ணிமாவுக்கு வந்து யாத்திரா போகிறது வந்து அவரோட பழக்கம். ரொம்ப ஹாப்பியாக ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப மிஸ் பண்ணாமல் அவர் தவறாமல் போயிடுவாருங்க. இந்த ஒரு தடவை வந்து அவங்க அம்மாவுக்கு டூ தௌசண்ட் நைனில் வந்து மேஜர் சர்ஜரி அவங்க அம்மாவுக்கு பண்ணியிருப்பாங்க. ஸோ இவர் தான் கூட ஹாஸ்பிட்டலில் இருந்து அவங்கள கவனிக்க வேண்டியிருக்கும். அந்த டைமில் வந்து குரு பூர்ணிமா வந்ததுனால அவரால் வந்து போக முடியாது. பட் இருந்தாலுமே வந்து அவருக்கு அந்த ரொம்ப மிஸ் பண்ணுவார். அந்த யாத்திராவுக்கு போகலைன்றது அவருக்கு வந்து ஒரு மனக்கு குறை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இது அப்புறம் கொஞ்ச நாள் ஆன உடனே அவங்க அம்மாவுக்கு சரியாயிடும். சரியான பிறகு இவர் ஷாப்புக்கு போவார். ஏன்னா ரொம்ப நாள் வந்து துணியெலாம் தைக்காமல் இருக்கும், பேக்லாக் நிறைய இருக்கும், அதெல்லாம் கவர் பண்ணணுன்றதுக்காக என்ன பண்ணுவார், ஷாப்புக்கு போவாருங்க. ஷாப்புக்கு போயிட்டு காலையிலேருந்து ஒர்க் பண்ணிகிட்ருப்பார். ஆஃப்டர்நூன் ஆகிடும். ஆஃப்டர்நூன் வந்து கிளாத்து கட் பண்ணிகிட்ருக்கிறப்ப ஒரு ஃபக்கீர் வந்து கடை கடைக்குள்ளே ஷாப்புக்குள்ளே வருவார். வந்த உடனே இந்த இவர் நிமிர்ந்து பார்க்காம அவர் வேலையை அவர் பாட்டு கண்டினியூ பண்ணிகிட்ருப்பார். அப்போ கண்டினியூ பண்ணுறப்போ அந்த ஃபக்கீர் பேசாமல் நின்றுட்டுருப்பார். இவருக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கும், என்னடா அது நம்மளோட பெர்மிஷன் கூட கேட்காம இவர் பாட்டுக்கு உள்ளே நுழையிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்சம் அஞ்சு ரூபாய் எடுத்து கொடுத்து, இந்தாங்க உங்களுக்கு பணம் வேணா நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்வாரு. நீ என்னை நிமிர்ந்தே பார்க்காமதப்போ நான் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ண போகிறேன், ஏன் நீ என்னை பார்க்க மாட்டியா அப்படின்னு. அப்போ இவர் என்ன பண்ணுவார், ரொம்ப அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்ருப்பார். அப்போ சொல்வார், உன்னை நான் தேடிட்டு வந்திருக்கேன், நான் யாருன்னே நீ பார்க்காம இந்த மாதிரி நீ வேலை பார்த்துட்டு இருந்தேன்னா நான் வந்ததுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடுமே அப்படின்வார். அப்பயும் அவர் பாட்டு கண்டுக்கிறாமல் இருப்பார். கொஞ்சம் இரிட்டேஷன் வரும், என்னடா அது இவர் பெஸ்டர் பண்ணுறாரு நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கொஞ்ச நேரம் கழித்து, ஏன் நீ குரு பூர்ணிமாக்கு இந்த தடவை ஷீரடிக்கு வரலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபக்கீர் கேட்பார். அப்போ தான் அவர் ரியலைஸ் பண்ணுவார், நம்ம குரு பூர்ணிமாக்கு போகாதது இவருக்கு எப்படி தெரியும் இந்த ஃபக்கீருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீ அப்போ தான் இவர் நிமிர்ந்து பார்ப்பார், இப்போயாவது நீ என்னைய ரெக்கக்னைஸ் பண்ணுறியா, நீ ஏன் இந்த தடவை ஷீரடிக்கு வரலை அப்படின்னு கேட்பார். அப்போ தான் நீ வரலைன்ன உடனே நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன், இப்போயும் நீ என்னை பார்க்க மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே இவருக்கு ஒரு மாதிரி கையெல்லாம் ஷிவரிங் ஆகிடும். அப்போ தான் அவர் என்ன பண்ணுவார், பார்ப்பார். அந்த ஃபக்கீரை பார்க்குறப்ப அப்படியே ஷீரடியில் பாபா பார்க்குற மாதிரி அந்த ஒயிட் கலர் கஃப்னி போட்டுட்டு அப்படியே பாபா எப்படி இருக்குங்க, கையெல்லாம் நடுங்க தொடங்கிரும். ஐயோ நம்ம பாபா வந்திருக்காரு, நம்ம இப்படி கவனிக்காமல் இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பாபா என்ன பண்ணுவார், ஃபக்கீர் என்ன பண்ணுவார், ஒரு ஒயிட் ஷீட் கொடு அப்படின்வார். பக்கத்தில் இருந்த பேப்பரை எடுத்து கொடு கொடுத்துட்டு பெண்ணு தேடுவார் தினேஷ். பெண்ணெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கையிலேயே அந்த பேப்பரில் எழுதுவாருங்க. எழுதிட்டு அதை மடித்து கொடுத்து, இதை பத்திரமா எப்பயுமே உன் கூடவே வச்சுக்கோ, அது வந்து உன் கூட எப்பயுமே இருக்கணும் இந்த பேப்பர்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், அவர் பாட்டுக்கு போயிடுவாருங்க. இவர் காசு கொடுத்ததையும் வாங்க மாட்டார், அதுக்கு மேலே எதுவும் கேட்கவும் மாட்டார், அவர் பாட்டுக்கு போயிடுவார். போன பிறகு தான் இவருக்கு ரியலைஸ் ஆகும், ஐயோ நம்ம வந்து ஷீரடிக்கு போ குரு பூர்ணிமாக்கு நம்ம போலேன்றது இந்த ஃபக்கீருக்கு எப்படி தெரியும், பாபாவே வந்திருக்காரு, அப்போ தான் அவருக்கு தெரியும். ரெண்டுமே கோயின்சைட் ஆகும், பாபாவும் இவரும் வந்திருந்த ஃபக்கீரும் ஒன்றுன்றது. அதுதாங்க நம்மளை வந்து எப்பயுமே வந்து மாயை வந்து நம்ம கண்ணை மறைச்சிடும். அவரை தேடிட்டு பாபா வந்திருக்காரு, ஆனாலும் இவருக்கு என்ன ஆச்சு, அதை ரெக்கக்னைஸ் பண்ண முடியல. ரொம்ப ஃபீல் பண்ண, அட்லீஸ்ட் ஒரு டீயாவது நம்ம கொடுத்துருக்கலாமே அவருக்குன்னு சொல்லிட்டு கடையில் வேலை பார்க்குற பையன் நினச்சி வேகமாக போய் தேடுன்னு. அவரும் பக்கத்து ஷாப்ல எல்லாம் போய் எங்கேயாவது இருக்காரான்னு பார்த்தா எங்கேயுமே பாபா இருக்க மாட்டாருங்க. அதுதாங்க மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து குரு பூர்ணிமாவுக்கு போகிறாரு. இது தினேஷ் சொன்ன வார்த்தை. எத்தனை பேர் லட்சக்கணக்கில் பாபா பார்க்க போகிறாங்க, குரு பூர்ணிமாவுக்கு போகிறாங்க, மற்ற ஃபெஸ்டிவல்ஸ்க்கு போகிறாங்க, சிலர் ஒன்ஸ் இன் அ மந்த் போகிறாங்க, சிலர் வீக்லி போகிறாங்க.
எ- எ- என்ன ஒரு நல்ல காரியம் நடந்தாலும் பாபாவை பார்க்க போகிறாங்க. நான் வந்து இந்த லட்சக்கணக்கான ஆள்கள் ஒரு கடலில் ஒரு துகள் மாதிரி நான் போகாத குரு பூர்ணிமாவுக்கு போகலைன்னு சொல்லிட்டு பாபா என்னை பார்க்க வந்திருக்காரு. வந்திருந்து நான் அவரை கண்ணால் நான் பார்த்துட்டேன், இதுவே எனக்கு போதும்னு சொல்லிட்டு அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பாபா வந்து என்னை பார்க்க வந்திருக்காருன்றதை அவரை பார்க்க வந்தது அவர் பெரிய பிளெஸ்ஸிங்ஸ் இல்லைங்களா? அவருக்கு ஒரே வருத்தம் வந்து பாபாவை சரியாக வந்து ட்ரீட் பண்ணலையே, அவரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலையேன்ற. அது எல்லாருக்குமே இருக்கிறது தாங்க. மிஸ் பண்ணிட்டு தான் நம்ம எல்லாரும் வருத்தப்படுவோம். பாபா கண்டிப்பாக நம்மளை தேடி வந்துட்டு தான் இருப்பார். ஏதாவது ஒரு ஃபார்மில் நம்மளை ப வந்து பார்த்துருவார். நம்ம கஷ்டப்படுற நேரத்துலையோ நம்ம அவரை மிஸ் அவர் நம்மளை மிஸ் பண்ணுறாருன்னா கண்டிப்பாக நம்மளை வந்து எப்பயுமே பார்த்துருவாருங்க. சரிங்களா? நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் சாயி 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 தான். ஒரு எட்டு நம்ம அவரை நீ நீட்டி அ- அவரை பார்த்து கையை நீட்டினோன்னா, ஒரு அடி நீட்டினோன்னா அவர் நூறு அடி வந்து நம்மளை தேடி கண்டிப்பாக வந்து நம்மளோட கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைப்பாங்க. சரிங்களா? எப்பயுமே நல்லதே நினைக்கணும், நல்லதே செய்யணுங்க. அன்னதானம் வந்து எத்தனையோ தலைமுறைக்கு வந்து நமக்கு புண்ணியத்தை சேர்த்து தருன்றாங்க. முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் பண்ணுங்க. அப்புறம் இப்போ ஸ்- இதெல்லாம் ஸ்கூல்ஸு காலேஜஸ்லாம் திறந்தா ரொம்ப பேர் ஃபீஸ் கட்ட முடியாமல் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம். எவ்ரி தேர்ஸ்டே குரு ஹோரையில் எயிட் டு நைனோ இல்லை ஆஃப்டர்நூன் வந்து ஒன் டு டூவோ ப்ரேயர்ஸ் வச்சுக்கோங்க. பாபாவுக்கு ஆரத்தி காட்டிட்டு பால் சம்மந்தப்பட்ட பொருள் வச்சுட்டு விளக்கு பொருத்திட்டு நான் அவங்களோட நம்ம குறைகளோட நம்ம சாய் ஜெயலலிதா சேனல் வியூவர்ஸோட கஷ்டங்களும் தீரணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. அதோட பலன் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த பலன் நம்மளையும் தான் சேர்ந்து வந்து சேரும். சரிங்களா? எண்ணம் போல் வாழ்வு, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நற்பவி நற்பவி நற்பவி. ஜெய் சாய்ராம். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.